மஞ்சி மஞ்சி செப்பியா மஞ்சு தோக செப்ப மஞ்சு சார்தான் ஒழுக்கமே உதோ கஷ்டப்பட்டு பரவாயில்லா சராசரி ஏதோ கம்ப்யூட்டர் சர்வீஸ் ஏதோ பெங்களுரு மெட்ராஸ் டெல்லி அமெரிக்கா ஏதோ அமெரிக்காட்டி நரிக்கடி அப்படின் அப்பா அம்மன் மாட்டாட முடியும் அட்டி உண்டே அது சரியா அது காது மன வாழ்க்கை அந்த

மண்டப வீணோட மண்டபோய் எம்ஏ அது அது வாய்ப்புட்டா ரெண்டு சதவெட்டா தானா தேவைப்பட்டு அன்னிக்கு அம்மகாரி கருத்து அகேடமி காசு செய்யண்டா நெலகி அப்படண்டா எதுனா நாலு பிடைய பாஸ் அ

மகாசங்கல் அது கங்கணம் அது சங்கல்பம் சரி பச்சு சங்கல்பம் காது மகாசங்கல்பம் மகாசங்கல்பம் ஏமண்டே அப்பா வரிசு பெட்டி அப்பா கிடைத்த பெட்டி ஆதால் கடுகுடிச்சி பொட்டு பெட்டி உதிக்கு போக்கப்பதினஞ்சு மந்திரம் அம்மாக்கு பதினஞ்சு மந்திரம் செப்பிச்சாட்டது ஆட் நேர நட்டே முறந்தி மன பூர்வ செட் அய்யயோ இம்ம தான் நேரம் திங்கிட்டு

మన గన్న బిడ్డకు మనం అరిగాది కాదు ఈ ఉలగానికి వచ్చి మనం ఆ బిడ్డలు వచ్చిందని మనం ఒక కారణం నవ్వుతాము ఆ బిడ్డకు మంచి రక్కలు కావాలి బోయి పెట్టేదానికి మంచి మరక్కలే కావాలి దప్పకి తాగే మంచి నీళ్ళు కావాలి ఇది కలగ చేసి ఇచ్చేది మట్టుకుదా మన పని ఆ బిడ్డను పోయి వట్టవాసి చేసి నెర్మికి నొరికి తట్టి పరేసరి మన పనికి ఇట్ట ఎంతో మనం ఉంటే మనం తరిసిన మరి ఒక బిడ్డలు వస్తుంది இப்படி மந்தசங்கல்பாள் ஏன் அப்படின்ற அப்பக்கு பதினஞ்சு மந்திரம் அம்மக்கு பதினஞ்சு மந்திரம் செப்பி ஒவ்வொரு மந்திரம் செப்பேனா அர்ச்சனை மாடக ஆ உதி பூக்கள் பாதா வைச்ச ஆ பதினஞ்சு நிமிஷம் தாழி ஆதா பாதா சூசே இப்பே ஏ தேவுடோ ஆண்டு வடிவ பாதால தலைவாக்கு வந்து அட்டனே சாமி பார்வாரி சூசாமி அட்டை பிடனை பூக்கண்ட மனசுல ஒரு மனம் மாற்றம் பூச்சுனா ராதா பதிவு வச்சுனா ராதா வச்சுமாட்டி செப்பண்டா வச்சு கதா ஆட மாற்றி மனம் மாரி அப்படின்னு ஆட தான் மாற்றம் ஆன மாற்றம் வச்சு ஆடலுக்கு எந்த மாட்டாடுதான் வேணும் அடிக்க இன்ஜினியர் வரிசைக்கு அடிக்கடி ஆட் காவெக்ட் தான்

வம்சாச்சி ஆடதா படிச்சா கண்ணீர் முதலில் பிட்ட புட்டேன் வேதண்டா அம்மீக பட்ட நீக்கி தேடுதான புட்டி தேடுதேனா வரம் சிக்கி தேடுதான எண்ணிக்கை தோட்ட தீயலா தொண்டு திங்கலா பாதினா கால எண்ணிக்கை எந்த அளவுமா அப்படி மனதா விடல் பிஸு வச்சுதான் மன பாரம்பரியம் எட்டா மஞ்சா பார்க்கு மனித புட்டும எட்டாம் மஞ்சள் அப்பா அம்மா கொடுக்கு போடல புட்டும கொடுக்கு குண்டு புட்டும எட்ட குடும்பாக்கு மனிதனா அண்ணா மகத்துவ முருசு பெ பெண்ணை இன்னை போதே உடனே நான் நீ என்ன மோடினா சரி கண்ண பிட்டுனாலும் சரி நின்று கவலைப்படக்கூடாது தைரியம் கூடாது அந்திரிக்கு போய் நீ கட்டின மௌண்டால நீங்க இச்சே மரியாதை கண்ண பிட்டைனாலும் அம்மாட்ட மரியாதையோடு கூடாத ஆ நிலம பெண்ணிக்கு இச்சேஸ்டே நே பத்தி இந்த இன்னைக்கு கட்டணப்ப கட்டினதை அவமானப்படுகிறதுக்கா நீங்கள் மூணு விஷயம் ஏதோ ஒரு கட்டின மூணு கழகம் உண்டாலாண்ட பின்னாண்டு கழகம் மன அம்மன் மதிச்சாலாண்டே வம்ச வரலாறு போல் விடல உண்டேனா காமன் யாரும் தேவையில்லை மூன்று வம்சாணிக்கு மூன்று என்ன ஒரு விஷயம் தான் இருக்கு நீங்கள் நாம் வேண்டாம் வந்து அம்மாவர்களுக்கு உள்ள கருணம் மூலம் வெகு பிரயத்தனப்படி இந்த கஷ்டப்படி பெ மனசுல மாடு கட்டி ரங்கமுடி முசுந்தார்குடி சந்தாசியார் நிர்வாகிகளோடு மாட்டாடி கல்ச்சுரல் அகாடமிக்கு பதிவுடபுள் டிரஸ்ட் நிர்வாகம் செய்யலாம் கதா அந்த நிர்வாகாக்கு ஒவ்வொரு குடிக்காட்டு கூடியவரும் மனக்கு தெரிசி இருநூத்தி ஐம்பது குடி பயன்படுத்தா பேர் எழுநூத்தி ஐம்பது குடிக்காட்டு இருநூத்தி ஐம்பது நிர்வாகிகள் பெட்டிதான் அகாடமி தொடர்ந்து நடிப்போம் இது ஜனநாயக இப்படி வேண ஒரு அமைப்பு அமைப்புக்கு போயில சூட முரோரோரோ சூசேஸ்தி அக்கா அக்கா செல்லைதான் இப்படி பூர கம்மகாரி கல்ச்சுரல் அக்காடம இப்படிதான் இங்க மனம் வேற உப்புதார் மனிதனார் பெருகார் துக்கின்றார் அது அனக

தான் கம்மா அடையாளம் தோடு அங்க அடுத்த வம்சம் மனம் ராணி உதிரமா வகைரா மனம் பிரதாபிரு மனம் மனக்கடி அந்த தான் ஆபத்து ஜெரிவி காது அதுக்கு உதாரணம் கொடுத்துக்கால பிள்ளை படி யோசனை பேசி உச்சி மார்க்குண்டேனப்படே மஞ்சள் கொண்டுச்சேண்டா கொண்டுச்சு ஒரு அமைப்பு நேற்று வரைக்கும் உண்டே அது அந்த சக்கங்கள் சுமாரி

ரொம்ப சந்தோஷம்தான்ஸ் நாலு தோசோடு கிளம்புக்கா ரெண்டு தோசு ஒரு வீட்டுல குரு சேட்டு தீசிட்டு போங்க